வணக்கம். தினம் ஒரு குறளும் பொருளும். இன்றைய குறள் எண் நூற்றி இருபத்தி ஒன்று, அதிகாரம் பதிமூன்று, அடக்கமுடைமை. குறள்: அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆருள் உய்த்துவிடும். சொற்பொருள் விளக்கம்: அடக்கம் அடக்கமுடைமை அமரருள் உய்க்கும், விரும்பத்தக்க சான்றோர்களுக்கும். அடங்காமை அடக்கமின்மை ஆருயிருள் உய்த்துவிடும், மீளாதற்கரிய இருட்டில் தள்ளிவிடும். விளக்கம்: அடங்காமை இருளில் தள்ளும் என்றதால் அடக்கமுடைமை ஒளியிற் சேர்க்கும் என்றும், அடக்கம் யாவராலும் விரும்பத்தக்க ஒளி வளிக்கும் என்றால் அடங்காமை எவரும் விரும்பாத தாழ்வில் தள்ளிவிடும் என்று பொருள்கள் பொருள் கொள்க. கருத்து: ஒருவனை ஒளியனாக்கும், அடக்கமின்மை ஒருவனை இருளனாக்கிவிடும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.